It's about சினிமாவில் எந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Losliyaவும் ஹரிபாஸ்கர் அவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்களோட படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அவங்க உள்ளே வந்ததுக்கப்புறமா வந்து ஒரு சில நிகழ்வுகள்லாம் வந்து நடந்தது. ஸோ Losliyaவை பார்த்து பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாகி, சே நாமளும் இப்படி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பவித்ராவும் தர்ஷிகாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நாங்களும் ஒரு நாள் இங்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து பிக் பாஸ் வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பவித்ரா வந்து Losliyaவை பார்த்து, ஸோ Losliyaவை எனக்கு என்னமோ ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இது வரைக்கும் ஆர்யா அப்படி சொன்னதே கிடையாது, எனக்கு என்னமோ Losliyaவை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்த போது வந்து பார்த்திங்கன்னா Rayan வந்து ரொம்ப அவங்கள டேக் கேர் பண்ணுறது பார்க்க முடியுது. அதுக்கான காரணம் ரயானும் இந்த படத்தில் வந்து Losliya கூட வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ வந்து ஹரிபாஸ்கர் வந்து சொல்லிட்டு இருந்தார், இந்த மாதிரி Rayan வந்து பிக் பாஸ் போகிறாங்க அப்படின்னு நியூஸ் தெரிஞ்ச உடனே நான் செம ஷாக் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, அது ஷாக்கும் தாண்டி நம்ம படத்துக்கு வந்து கொஞ்சம் வேல்யூ ஆட் ஆன மாதிரி இந்த ஒரு விஷயம் வந்து இருந்தது. ஸோ நிறைய இடங்களில் வந்து ரீச்சுக்கு வந்து இந்த உங்களோட பிக் பாஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னபோது, ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி வந்து சூப்பராக வந்து அவர் ஹாப்பியாக ஃபீல் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் லாஸ்ட்லேயே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம Vishalும் Soundaryaவும் உட்காந்துட்டு ஜெஃப்ரி 3 பேரும் வந்து பிக் பாஸ் எல்லாம் பார்ப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சீசன் 3 பற்றி வந்து ரவீந்தர் வந்து சொல்லிட்டாங்க, இந்த பிக் பாஸ் ஹிஸ்ட்ரிலேயே வந்து one of the best entertainment உள்ள ஒரு சீசன் அப்படின்னா அது உங்களோட சீசன் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்லேயே வந்து அவங்க சீசனில் இருந்த கவின், முகேன் எல்லாரோட தர்ஷன் இவங்க எல்லாரையுமே வந்து மென்ஷன் பண்ணி சொன்னது பார்க்கும், வனிதா இவங்க எல்லா பேரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பக்கத்தில் வந்து Vishalும் Soundaryaவும் உட்காந்துட்டு இருக்காங்க ஆப்போசிட்டில். அப்போ வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஷோலாம் பார்ப்பீங்களா அப்படின்னா, பார்ப்பேன் அப்பப்போ சோஷியல் மீடியா திறந்தாலே அதுதானே வருது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அந்த லாஸ்ட்டாக என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி இந்த டாஸ்க் நடந்தது, டான்ஸ் டாஸ்க், அதில் வந்து பிடிச்சிருந்தது. சரி அதில் வந்து எந்த கேரக்டர் பிடிச்சிருந்தது அப்படின்னு கேட்கும்போது, ஓ நீங்கள் விஜய் கேரக்டர் பண்ணீங்க தானே, விஜய் சார் கேரக்டர் அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் ஆமாம். இப்போ ஜெஃப்ரி உடனே கலாய்ச்சிருந்தார், இப்போ Vishalுக்கு வந்து நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சௌந்தர்யா கிட்ட வந்து நீங்கள் த்ரிஷா தானே பண்ணீங்க அப்படின்னு சொல்லி, நான் பார்த்தேன் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடித்தோடனே அந்த பிளேட்டை எடுத்துகிட்டு போய் வாஷ் பண்ணுறதுக்காக வந்து போனாங்க. Rayan வந்து வேணாம் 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 பரவாயில்ல அப்படின்னாங்க. அவங்க இருந்துட்டு இல்லை பரவாயில்ல நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா Rayan வந்து இல்லை பரவாயில்ல கை கழுவிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா வந்து Rayan வந்து லாஸ்ட்லேயே உட்கார போகும்போது வந்து சேர் எடுத்து போட்டதை பார்க்க முடிஞ்சது. உடனே லாஸ்ட்லேயே வந்து கலாய்ச்சி விட்டாங்க, இந்த மாதிரி ஷூட்டிங்கில் இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி பண்ணலையே, என்ன நீங்கள் சேர்லாம் எடுத்து போடுற அப்படின்னு சொன்னும்போது ஏ அப்படின்னு சொன்னோடனே Rayan இருந்துட்டு லாஸ்ட்லேயே வந்து ஏய் சும்மா ஜாலியாக கலாய்ச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ ஃபர்தராக லைவில் என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ லாஸ்ட்லேயே எத்தனை ஃபேன்ஸ் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்லா பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.